ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்குங்களா? இன்றைக்கி இந்த இரவு சாப்பாடு வந்து அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு பார்த்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு வந்து பீட்ரூட் பொரியல் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சாதம். சரியா, இது வந்து குத்தரிசி சாதம் பாருங்கள். அதுக்கு பிறகு வந்து பழம். இது வந்து அந்த மலையாளத்துலேருந்து வந்து ப பழம். இது வந்து எங்கள் வீட்டாக்கள் இருந்துக்கு சாப் வெளி நாட்டுக்கு போயிட்டு வரும்போது எடுத்து வந்து சாப்பாடு சமைச்சு ஆய் குடிக்கிறதுக்கு. சரியா, அவங்க இங்கே தான் வந்தாங்க. இந்த ஐட்டம் எல்லாம் நாட்டிலேருந்து கொண்டு வந்தது, கேரளாவிலேருந்து பாருங்கள். இது வந்து இன்றைக்கி மத்தியானம் பிடிச்ச அந்த பெரிய பெரிய மீன் வந்து வத்த வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். சரியா, இது மண் சட்டியில். அடுத்து வந்து உருளைக்கிழங்கு. அடுத்தது வந்து ஆம்ப்ரெல்லா சும்மா வத்ததுக்கு பால் கறி வச்சுருக்கு. இது வந்து அந்த இந்த காய் என்ன இந்த பேர், இந்த காய் வந்து நம்ம சாப்பிட்டு மரத்தால் ஃப்ரெஷ்ஷாக பிச்ச காய் வந்து இது சூப்பராக இருக்கும் மக்களே. என்னுடைய வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே, கொஞ்சம் வியூவர்ஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் விடைபெறும். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பிச்சு களி ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கேன். சரியா, ஓகே, டாட்டா பாய். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை.